ஈரான் ஜனாதிபதியினுடைய ஹெலிகாப்டர் விபத்து இது திட்டம் தீட்டப்பட்ட ஒரு சதியா அல்லது இயல்பாக நடந்த ஒரு விதியா என்று பலரும் பலவிதமான கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் சில சந்தேகங்களை தோற்றுவிக்கின்ற சில விஷயங்களும் சில கருத்துக்களும் பரிமாறப்படுகின்றது. அது தொடர்பாகத்தான் இன்றைய இந்த காணொளியில் நீங்கள் பார்க்க போகின்றீர்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ள வாங்க. நான் உங்கள் Rj Ashik. கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஈரானினுடைய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி அவர்கள் ஹெலிகாப்டர் மூலமாக தமது அண்மை நாடான அசர்பைஜான் நகருக்கு ஒரு அணைக்கட்டை திறந்து வைப்பதற்காக சென்றிருந்தார். இந்த ஹெலிகாப்டர்களில் மொத்தமாக ஜனாதிபதி உட்பட 9 பேர் பயணித்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க விஷயம். அதே நேரம் இந்த ஹெலிகாப்டரோடு 2 ஹெலிகாப்டர்களும் தொடர்ந்து பின்தொடர்ந்து சென்றதும் குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஹெலிகாப்டர் அசர்பைஜான் நகரில் இருந்து மீண்டும் திரும்புகின்ற போது ஈரான் ஜனாதிபதி பயணித்த ஹெலிகாப்டர் மாத்திரம் தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக விபத்துக்குள்ளானதாக ஈரான் ஊடகம் செய்தியை வெளியிட்டிருந்தன. இந்த விபத்து தொழில்நுட்ப கோளாறு காரணமாகத்தான் இடம்பெற்றது என்று முதன் முதலில் ஈரானின் ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருந்தன. ஆனால் இந்த விபத்து எவ்வாறு இடம்பெற்றிருக்கலாம், இந்த விபத்து சில சதித்திட்டங்கள் தீட்டப்பட்டு நடைபெற்றிருக்கலாமா என்ற ஒரு சந்தேகம் உலகளவில் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இஸ்ரேலினுடைய மொசாடினுடைய சில தலையீடுகளால் இந்த விபத்து இடம்பெற்றிருக்க வாய்ப்புகள் இருக்கு என்று பல கருத்துக்களும் விமர்சனங்களும் கோரப்படுகின்றன. அதற்கும் வாய்ப்புகள் இல்லை என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் விபத்து இடம்பெற்று சரியாக ஒரு மாதத்துக்கு முன்னரே ஈரான் இஸ்ரேல் மீது கடுமையான தாக்குதல்களை நடத்தியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் ஈரானினுடைய முக்கியமான அணு ஆயுதத்தோடு சம்பந்தப்பட்ட தலைவர்களை மொசாட் அமைப்பை வைத்துக் கொண்டு ஈரானுக்குள்ளே பல முக்கிய நபர்களை கொலை செய்திருந்ததும் குறிப்பிடக்கூடிய விஷயம். அவ்வாறு இருக்கின்ற போது ஏன் இப்ராஹிம் ரைசியினுடைய மொசாட்டின் தலையீட்டால் இடம்பெற்றிருக்கலாமா என்ற ஒரு சந்தேகமும் எழுப்பப்படுகின்றது.
மரணம்
ஈரான் ஜனாதிபதியினுடைய ஹெலிகாப்டர் விபத்து நடந்த அன்றைய தினம் காலநிலை ஒரு மோசமான நிலையில் இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. கடுமையான பனிமூட்டம் நிலவி இருந்ததனால் குறித்த மீட்பு படையினருக்கு கூட அந்த ஹெலிகாப்டரை நெருங்க முடியாமல் இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. கிட்டத்தட்ட 17 மணித்தியாலங்களுக்கு பிறகுதான் இப்ராஹிம் ரைசியினுடைய ஹெலிகாப்டரை கண்டுபிடிக்கக்கூடியதாக இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அதற்காக துருக்கியினுடைய ஆளில்லா விமானத்தை ஈரான் அரசாங்கம் உதவி கோரியதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் ஈரான் ஜனாதிபதி தனது ஒரு பயணத்தை திட்டமிடுகின்ற போது ஒரு மாதத்துக்கு முன்னரே அதன் பாதுகாப்பு தொடர்பாகவும் காலநிலைகள் தொடர்பாகவுமே அறிந்து கொண்டே தனது பிரயாணத்தை ஆரம்பிப்பார் என்பதும் முக்கியமான ஒரு விஷயம். இவ்வாறான ஒரு காலகட்டத்தில் இப்ராஹிம் ரைசி அசர்பைஜான் நகரில் இருந்து மீண்டும் திரும்பி வருகின்ற போது கடுமையான காலநிலை மோசமான நிலையில் இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானது எப்படி என்ற ஒரு கேள்வி பலவிதமாக எழுப்பப்படுகின்றது. ஒரு ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகின்ற போது பல காரணங்கள் இருக்கலாம். முதலாவது காலநிலை காரணமாக இருக்கலாம். ஹெலிகாப்டரை செலுத்திய விமானியின் தவறாக கூட இருக்கலாம்.
தவறான கமாண்டுகளை விமானி ஹெலிகாப்டருக்கு கொடுக்கின்ற போதும் இந்த விபத்து நடக்கலாம். விபத்து இடம்பெற்றது ஒரு உயரமான மலையின் உச்சியில் இருக்கின்ற ஒரு காட்டுப் பகுதியாகும். சில வேளைகளில் போதிய அளவு உயரத்திற்கு விமானி குறித்த ஹெலிகாப்டரை செலுத்தாமல் இருந்தால் இந்த விபத்தும் ஏற்பட்டிருக்க வாய்ப்புகள் இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் விபத்துக்குள்ளான இந்த ஹெலிகாப்டர் அமெரிக்காவிடமிருந்து ஈரான் கொள்வனவு செய்த ஒரு பழமையான ஹெலிகாப்டர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பெல்ட் 212 என்று சொல்லப்படுகின்ற இந்த ஹெலிகாப்டரை ஈரான் அரசாங்கம் அமெரிக்காவிடமிருந்து கொள்வனவு செய்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா ஈரான் மீது விதித்திருந்த பொருளாதார தடை காரணமாக அமெரிக்காவிடமிருந்து கொள்வனவு செய்யப்பட்ட ஈரானால் பயன்படுத்தப்படுகின்ற இந்த ஹெலிகாப்டர்களுக்கு உதிரி பாகங்களை பெற்றுக்கொள்ள முடியாமல் போனதாகவும் அதற்கு மாற்றீடான சில உதிரி பாகங்களை இந்த ஹெலிகாப்டர்களுக்கு பயன்படுத்தப்படுவதாகவும் ஈரானினுடைய முன்னாள் அமைச்சர் ஒருவர் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். சில நேரங்களில் இது தொழில்நுட்ப கோளாறு காரணமாகத்தான் இந்த விபத்து நடைபெற்றிருக்கலாம் என்று கூட அவர் பேசியிருந்தார். இவ்வாறான சில சந்தர்ப்பங்களில் அவ்வாறு ஹெலிகாப்டர் தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாகத்தான் விபத்துக்குள்ளாகி இருந்தால் ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளான புலனாய்வை தொடங்குவதற்கு முன்னரே ஈரான் அரசாங்கம் ஹெலிகாப்டர் விபத்தானது தொழில்நுட்ப கோளாறு காரணமாகத்தான் இடம்பெற்றதென்று உறுதியாக கூறுவது எப்படி? விமானங்களுக்குள் இருப்பது போன்று ஹெலிகாப்டர்களுக்கும் பிளாக் பாக்ஸ் இருக்கின்றது. இந்த கருப்பு பெட்டியை மேலோட்டமாக ஆய்வு செய்ய ஒரு வாரங்கள் தேவைப்படும். ஆழமாக ஆய்வு செய்ய 3 மாதங்கள் தேவைப்படும். அவ்வாறு இருக்கின்ற போது ஈரான் அரசாங்கம், ஈரான் ஊடகங்களும் ஒரே நாளில் தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாகத்தான் ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானது என்று கூறுவது எப்படி? கடந்த ஞாயிற்றுக்கிழமை இப்ராஹிம் ரைசி அவர்கள் விபத்துக்குள்ளான போது காலநிலை ஒரு சீரற்ற காலநிலையாகவும் கடுமையான பனிமூட்டமாகவுமே இருந்தது. சில வேளைகளில் மோசமான காலநிலை காரணமாக இந்த விபத்து இடம்பெற்றிருக்கலாம் என்றும் சொல்லலாம். உலகில் 48% ஹெலிகாப்டர்கள் காலநிலை சீரற்ற காலநிலை காரணமாகவே விபத்துக்குள்ளாகி இருக்கின்றன. அவ்வாறு இருந்தும் ஈரான் அதிபர் ஒரு பிரயாணத்தை மேற்கொள்கின்ற போது ஒரு மாதத்துக்கு முன்னரே அதன் பாதுகாப்பு தொடர்பாகவும் விமான பயணமாக இருந்தால் அதன் காலநிலைகள் தொடர்பாகவும் அறிந்து கொண்டே தமது பிரயாணத்தை ஆரம்பிப்பார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஒரு நீண்ட தூர பிரயாணத்திற்கு ஹெலிகாப்டரை ஏன் தெரிவு செய்ய வேண்டும்? அதே நேரம் ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி அவர்கள் பயணித்த இந்த ஹெலிகாப்டர் பெல் 212 என்று சொல்லப்படுகின்ற 45-50 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அமெரிக்காவிடம் கொள்வன செய்யப்பட்ட ஒரு ஹெலிகாப்டராகும். இந்த ஹெலிகாப்டரை பொறுத்தளவில் அமெரிக்கா ஈரான் மீது விதிக்கப்பட்ட பொருளாதார தடைகளினால் இதற்கு தேவையான உதிரி பாகங்களை அமெரிக்காவிடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியாமல் மிக நீண்ட காலமாக இதற்கு மாற்றீடான சில உதிரி பாகங்களை பயன்படுத்தப்படுவதாக நேற்று ஈரானினுடைய முன்னாள் அமைச்சர் ஒருவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். சில வேளைகளில் இதன் காரணமாக தொழில்நுட்ப கோளாறுகள் ஏற்பட்டு இந்த விபத்து இடம்பெற்றிருக்கலாம் என்றும் அவர் சொல்லியிருந்தார். அவ்வாறு இருக்கின்ற போது ஒரு ஹெலிகாப்டர் விபத்து இடம்பெறுவதற்கு இன்னும் சில சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. ஹெலிகாப்டரை செலுத்திய விமானியின் தவறுகள் கூட இருக்கலாம். விமானி சில வேளைகளில் ஹெலிகாப்டருக்கு கொடுத்திருந்த தவறான கொமாண்ட் காரணமாக ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகி இருக்கலாம். ஏனென்றால் இந்த ஹெலிகாப்டர் ஒரு உயரமான மலைப்பகுதியில் உள்ள காட்டுப்பகுதியிலேயே விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. தேவையான உயரத்திற்கு ஹெலிகாப்டரை செலுத்தாத சந்தர்ப்பத்தில் இந்த விபத்து ஏற்பட்டிருக்க வாய்ப்புகள் இருப்பதாக கூட சொல்லப்படுகின்றன. எது எவ்வாறு இருந்தும் காலம் கனிந்த பின் உண்மைகள் வெளிவரலாம் அல்லது இந்த உண்மைகள் மூடி மறைக்கப்படலாம். எது எவ்வாறு இருந்தும் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசியின் இழப்பு அந்த நாட்டு மக்களுக்கு மிக பெரும் இழப்பாகும்.